திருவள்ளூர் மாவட்டம் தொழுவூர் ஊராட்சி மாரியம்மன் கோயில் தெரு, பஜனை கோயில் தெரு பகுதிகளில் 50க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசிக்கின்றனர். மிக்ஜாம் புயலின் போது ஏற்பட்ட வெள்ளம் இப்பகுதியை சூழ்ந்தது. 10 நாட்கள் மேலாகியும் வெள்ளம் வடியவில்லை. வெள்ளத்தை வடிய வைக்க ஊராட்சி நிர்வாகமும் மாவட்ட நிர்வாகமும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என மக்கள் ஆதங்கப்படுகின்றனர். நிரந்தரமாக வெள்ளம் தேங்காமல் இருக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். 50 ஆண்டுகளாக வசிக்கும் தங்களுக்கு வீட்டு மனைப்பட்டா தர வேண்டும். இல்லையென்றால் ஆதார், ரேஷன் கார்டுகளை அரசிடம் ஒப்படைப்போம் என்றனர்.
தொழுவூர் கிராமம் இது. ஆனால் குளத்த பக்கத்தில் இருக்கிறோம் நாங்கள். எங்கள் அம்மா இங்கே 40 வருஷமாக, எங்கள் அத்தை வீடு எல்லாரும் இங்கே தான் இருக்கிறோம். குழந்தைங்கள வச்சுன்னு ரொம்ப கஷ்டப்படுறோம். வருஷம் வருஷம் தண்ணி வந்து வீட்டில் தண்ணி வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பசங்களை வயசு பசங்களை வச்சுக்கின்னு அங்கே இங்கே போக முடியல எங்களால். எந்த இதுவுமே நடவடிக்கையும் எடுக்க மாட்றாங்க. 4-5 வாட்டி மனு கொடுத்தோம், எந்த இதுவுமே கிடையாது. போய் கொடுக்குறமாக்காண்டி அதோட எதுவுமே ரிப்ளைவே பண்ண மாட்றாங்க. இந்த ஊர் தலைவரும் சரி, கவுன்சிலரும் சரி, எதுவுமே கண்டுக்க மாட்றாங்க. ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்றாங்க. இந்த ஊரில் பிறந்ததே ரொம்ப கேவலமாக நினைக்கிறேன் நான். இந்த ஊரில் இந்த மாதிரி இருக்குது. இருக்கிறவங்களுக்கு தான் எல்லா வசதியும் தராங்களே கண்டி இல்லாதவங்களுக்கு எதுவுமே செய்ய மாட்றாங்க இந்த ஊரில். அது ஏன்னே தெரிய மாட்டேங்குது எங்களுக்கு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பசங்களை வச்சுக்கின்னு போயிட்டு வர்றதெல்லாம். வயசு பசங்க 10th படிக்கிறா என் பொண்ணு, அவள் வயசு பொண்ணாக இருக்கிறா. அது வீடு வீடாக போய் திரிஞ்சுக்கின்னு வீடு வாடகை கிடைக்காம எவ்வளோ கஷ்டப்படுறோம் நாங்கள். ரொம்ப கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு.
40 வருஷத்துக்கு மேலே இங்கே இந்த இடத்துல இருக்கிறேன் நான். எந்த வசதியும் எனக்கு கிடையாது. நான் மேடு ஏற்றினேன், இது பள்ளம் மேடு ஏற்றி கட்டிக்கின்னு அப்போ வலு இருந்தது. நானும் எங்கள் வீட்டில் வாலி அள்ளி கொட்டி மேடு ஏற்றிக்கின்னு இருக்கிறோம். எங்கள் பையன் இந்த இடத்துல தான் பிறந்தான். நான் பொண்ணை இந்த இடத்துல தான் கட்டி கொடுத்தேன். யாருமே வந்து பார்க்க மாட்டுறாங்க. இங்கே ஓட்டு மட்டும் கேட்கறதுக்கு வர்றாங்க. என்ன தலைவர்கிட்ட சொன்னேன், அவரு எதுவுமே கண்டுக்க மாட்டேன்றாரு. என்ன நாங்கள் இந்த தண்ணியிலேருந்து எங்கே போவோம்? என்ன எங்களுக்கு எந்த வசதியுமே செஞ்சு கொடுக்க மாட்டேன்றாங்க.
அடி பார்த்துங்கடா.
நான் இந்த இடத்துலயே அந்த குழந்தைகளை வச்சுக்கின்னு நான் இருந்து என் காலத்தை ஓட்டிட்டேன். இன்னும் இருக்கிற காலம் என் பிள்ளைங்க இருக்கணும். என்ன பேரன் பேத்தியெல்லாம் இருக்கிறாங்க.
பேரன் பேத்தி எல்லாரும் இருக்காங்க.
பொண்ணை இந்த பள்ளத்தில் இருந்தால் பொண்ணு கட்ட மாட்டாங்க, இடம் இல்லைந்தான்ட்டு இந்த இடத்த வந்து நான் மடக்கி கட்டினேன். அது புறம்போக்குன்னு பட்டாவும் கொடுக்க மாட்டுறாங்க. எதனா கொடுத்தா கடை அது கொம்பு வாங்கி வச்சுக்கிறேன், அது கட்டுறதுக்கு கடை வசதி இல்லை எனக்கு. நான் என்ன பண்ணுது, இப்போ ஒரு வேலைக்கு போனால் ஒரு கிலோ அரிசி வாங்கி வந்து பொறுக்கி வச்சு தோன்றோம். எங்களுக்கு எந்த வருமானம் இருக்குது? கவர்மெண்ட் வேலையாக இருக்குது. எந்த 100 நாள் வேலைக்கு போய் உட்காந்து கிடக்கிறேன். வேறு எந்த வேலையும் கிடையாது. அதை வாங்கி சாப்பிட்றதுக்கே சரியாக இருக்குது. துணிமணி கடை வாங்கி கட்டுறதில்ல, யாரானா கொடுக்கறது தான் கட்டிக்கின்னு இருக்கிறேன். என்ன நான் அந்த மாதிரி லோன் பட்டுக்கு இருக்கிறேன் சார். எங்களுக்கு யார் சார் இருக்காங்க?
நான் இந்த தொழுவூர் கிராமத்தை சேர்ந்தவன். எனக்கு 31 வயது ஆகுது. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து கலெக்டர் ஆஃபீஸில் இன்றைக்கி காலையில் இங்கே இருக்க மக்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மனு கொடுத்துருக்காங்க. என்ன ரீசன் கேட்டீங்கன்னாக்கா, அவங்களுக்கு வந்து நிலப்பகுதி வந்து சொந்த வீட்டு மனை பட்டா இல்லைன்றதுக்காக கொடுத்துருக்காங்க. ரொம்ப காலமாக இங்கே இருக்கிற வசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த குளத்துக்கு அருகாமையிலே பார்த்தீங்கன்னாக்கா இந்த வீடு இருக்கிறதுனால இவங்க இந்த பசங்க பார்த்தீங்கன்னா வயசு பசங்க இருக்குது, லேடிஸுங்க இருக்காங்க, ஓகேங்களா. அதில் என்னக்கா படிக்கிற விஷயமே அவங்களுக்கு வந்து இல்லை. வீடு ஃபுல்லாகவே ஒழுகுது, கொட்டா வீடு. ஸோ ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு அரசு கடிதமாக இவங்க கட்டித்தரல பேசிக், அதுவும் இல்லை. அதே மாதிரி இவங்களுக்கு எல்லா சலுகையும் கிடைக்க மாட்டேங்குது. எந்த ஒரு சலுகையாக இருந்தாலும் இப்போ இவங்க பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு இருக்குது, வெள்ள நிவாரண இது வந்தால் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் இங்கே கொடுக்கணும், அங்கே கொடுக்க மாட்டாங்க. அவங்கவுங்களுடைய சொந்த பந்தங்களுக்கும் அவங்கவுங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு மட்டும் தான் முதல் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்கடி. இந்த மாதிரி வந்து எளிய மக்களுக்காக வந்து அவங்க வந்து எதுவும் குரல் கொடுக்க மாட்டாங்க. இது மட்டும் இல்லை, இது போல் நிறைய பேர் இங்கே வீடு வாசல் இல்லாமல் இருக்காங்க, சொந்த வீடு வாசல் இல்லாமல். அது மட்டும் இல்லை, ஆங்காங்கே நிறைய பகுதிகள் தண்ணி வந்து தேங்குது. கழுத்தளவு தண்ணி இருக்கிற இடத்துல கூட பார்த்தீங்கன்னா கரெக்டான நிதி போய் சேரலை. அதே மாதிரி அதுக்கான முக்கியமான கால்வாய்கள் இல்லை. தொழுவூர் கிராமத்தை சேர்ந்த பொறுத்தவரைக்கும் முக்கிய கால்வாய்கள் அமைக்கப்படலை. ஆனால் வீடு எல்லா வீடுக்கும் போகிறது இல்லாமல் பாதிக்கப்பட்ட எளியோர் வீடுக்கும் போகுது. அதனால பண்ணால் அந்த எளியோர் வீடு இருக்குன்னு என்ன பண்ணுறாங்கனாக்கா இல்லாதப்பட்டவங்க வீட்டில் போய் கண்டுக்க மாட்டாங்க. இருக்கப்பட்ட வீட்டில் தான் போய் என்ன சரி பண்ணுறாங்க. காம்பவுண்ட் போட்டு, சாலை அமைச்சு கொடுத்து, மின் விளக்கு, தெரு விளக்கு, ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயமும் இருக்குது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா மக்களை வந்து சரிவர வந்து ட்ரீட் பண்ண மாட்டாங்க. ஈக்குவாலிட்டிங்க இல்லை, ஏற்றத்தாழ்வோடு இருக்குது. இதெல்லாம் வந்து மாறணும், மாற்றம் வரணும்.